ரஜினி படத்தை தூக்கி போட்டார். ஸோ இப்போ இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரி ஆட்களே வேண்டாம், அப்போ யங்ஸ்டரோட போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வெறும் யங்ஸ்டரை டார்கெட் பண்ணி அவங்க கதை கேட்டாங்க.
ம் ம்
அதில் இவருடைய கதை பிடிச்சிருக்கு. இப்போ பார்க்கிங் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கே அந்த சந்தேகம் உண்டு.
ம் ம்
ஏன்னா ஒரு படம் மினிமம் பட்ஜெட்டில் எடுத்த ஒரு டைரக்டர் இவர் வந்து திடீர்னு ஒரு ரஜினி படம்ங்கிற ஒரு பெரிய பட்ஜெட் படத்தை எப்படி தாங்குவார், எப்படி வேலை வாங்குவார் அப்படிங்கிற டவுட்டு இருக்குது.
அது கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியுமா?
பட் அதே நேரம் என்னென்னா, இந்த மாதிரியான புதிய இயக்குநர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கேமராமேனை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், டான்ஸ் கோரியோகிராஃபராக இருக்கட்டும், அது எல்லாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளை போடும்போது அப்படி ஒரு மாதிரி வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ணிடலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஃபைட் மாஸ்டர் நீங்கள் போடுறீங்க, படத்தில் ஒரு 4 ஃபைட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாள் ஷூட்டிங் வந்துடும். ஏன்னா அவர் டைரக்ட் பண்ணிட்டு போயிடுவார், இவர் வேடிக்கை பார்த்தா போதும்.
ம் ம்
அப்புறம் ஒரு பெரிய டான்ஸ் மாஸ்டரை போட்டிங்க அப்படின்னா இப்போ படத்தில் ஒரு 5 பாட்டுன்னு வச்சுங்க, அது ஒரு மாதம் போய்டும், அந்த டான்ஸ் மாஸ்டரே டைரக்ட் பண்ணிட்டு போயிடுவார்.
ம்
என்ன டேக்கிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதை இவங்க ஹேண்டில் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் மேலே இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜெல்லாம் பார்த்துருக்கோம், நெல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஒரு படம் 2 படம் இயக்கிய நிலையிலேயே விஜய் படத்தை இயக்குற வாய்ப்புகள்லாம் வந்து அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதனால் இவரும் கூட அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.